எல்லாரும் எம்ஹெச்சிசி இன்டர்வியூ போவீங்க. இன்டர்வியூ போகிறது வந்து எத்தனை மணிக்கு போகிறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அது ஹால் டிக்கெட்லேயே உங்களுக்கு எந்த டைமுன்னு போட்டிருக்கீங்க. அந்த டைமுக்கு கொஞ்சம் மின் முன்கூட்டியே போகிறது பிளான் பண்ணிங்க. எயிட் தேர்ட்டினா அங்கே செவன் ஓ கிளாக் இருக்கிற மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் எயிட் தேர்ட்டி கொஞ்சம் முன்னால் போவீங்க. ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட்னால நிறைய பேர் லாஸ் பண்ணுவீங்களே இருக்காங்க. அதனால டைம் ரொம்ப முக்கியங்க. அந்த டைமுக்கு முன்னால் போகிற மாதிரி பிளான் பண்ணிங்க. காலையில் போகும்போது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம போயிடாதீங்க. பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சமாச்சும் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் இன்டர்வியூ போகும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் மாதிரி வரும். கண்டிப்பாக இன்ட சாப்பிட்டுட்டு போங்க, ஓகேங்களா? அப்புறம் இன்டர்வியூக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைன்னு சொல்லி ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் ஒரிஜினல் ப்ளஸ் ரெண்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லதானே. அந்த இடத்துல போய் பக்கத்தில் ஜெராக்ஸ் கடை எங்கேயும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன் ஆர் டூ காப்பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட சொல்லிக்குது, அதை பார்த்து போட்டு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதில் உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நம்ம சேனல் ஸ்டார்டிங்லேருந்து இதனால் வரைக்கும் உங்களுக்கு நிறையா வீடியோஸ் எக்ஸாம்லேருந்து இதனால் வரைக்கும் நல்லா நிறைய எம்ஹெச்சிசி அப்டேட் எல்லாமே கொடுத்தாங்க. உங்களுக்கு நம்ம சேனல் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. அது எங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த கண்டென்ட் கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குது. நாங்கள் உங்களை மோட்டிவேஷன் பண்ணுற படுத்துகிற நீங்களே எங்களை கொஞ்சம் மோட்டிவேஷன் படுத்தீங்கன்னா நல்லா இருக்குது. வாங்க, என்னென்ன சர்டிஃபிகேட் அதில் போட்டு இருந்துச்சு அது டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துடலாம் வாங்க. வேல் வேலிடு ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபுங்க. வேலிடு ஃபோட்டோ ஐடி ஐடி ப்ரூஃப்னா என்ன? ஆதார், பேன் ஏதோ ஒன்று கேட்டுருக்குறாங்க. ரெண்டுமே இருந்துச்சுனாலே வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எஜுகேஷனல் சர்டிஃபிகேட். எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்னா நீங்கள் சப்போஸ் இப்போ எஸ்எஸ்எல்சி முடிச்சிருந்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா போதும். சப்போஸ் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்க எஸ்எஸ்எல்சி ஹையர் செகண்டரி டிகிரி சர்டிஃபிகேட்டுங்க. டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் கொண்டு போனால் போதுமா, கன்சால்டேட் தேவையில்லையான்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக கன்சால்டேட் எடுத்துகிட்டு போய்க்குங்க. ப்ரொவிஷனல் இருந்தாலும் எடுத்துகிட்டு போய்க்குங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துங்க community certificate. Community certificate compulsory. ஜாதி சான்றிதழ் எல்லாரும் வச்சிருப்பீங்க, ஜாதி சான்றிதழ் எடுத்துகிட்டு போய்க்கிங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் சர்டிஃபிகேட்னா டைப் ரைட்டிங், டிசிஏ கோர்ஸ் எல்லாம் சிலரால் முடிச்சிருப்பீங்க. அது மாதிரி டெக்னிக்கலாக சர்டிஃபிகேட் வச்சுன்னா அதையும் கொண்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துங்க சப்போஸ் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, அது டிகிரி சர்டிஃபிகேட் அதுல எல்லாம் வேறு பேர் இருக்குது. சப்போஸ் நேம் சேஞ்ச் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கொண்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? டிசி முக்கியம்னு சொல்லிட்டு டிசி எல்லாருமே லாஸ்ட்டாக ஃபைனலாக என்ன முடிச்சிங்களோ அதுக்கான டிசி வச்சிருப்பீங்க, அந்த டிசியை கொண்டு போய்க்குங்க, ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுங்க. பிஎஸ்டிஎம்ல அப்ளை பண்ணீங்க எல்லாருமே பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கம்பல்சரி கொண்டு போனால் அது எல்லாரும் வச்சிருப்பீங்க, ப்ராப்ளம் இல்லை. அதுவும் கேட்பீங்க, நியூ கொண்டு போகிறதா இல்லை ஓல்டு வெர்ஷன் நான் வச்சிருக்கிறேன் அதுவே கொண்டு போகலான்னா உங்களோட விருப்பம். நியூ வெர்ஷன் வச்சிருந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். அடுத்தது இதே போல் எனி ப்ரீஐடி சர்டிஃபிகேட். நீங்கள் சில ப்ரீஐடி சர்டிஃபிகேட் இதில் அப்ளை பண்ணியிருப்பீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன், அதே போல் கொரோனாவில் பேரண்ட்ஸ் வந்தீங்க, இது மாதிரி நிறையா வந்து எனி ப்ரீஐடி நிறையா ப்ரீஐடி சர்டிஃபிகேட் இருக்குங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொண்டு போய்க்குங்க, ஓகேங்களா? அடுத்து என்ஓசினா என்னென்னா சப்போஸ் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா என்ஓசி கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும், ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி தேவை. எல்லாரும் அப்ளை பண்ணும்போதே நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம், அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை. அது எல்லாரும் கொண்டு போய்ப்பீங்க. ஏன்னா மறுபடியும் கூட அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் மறுபடியும் அப்லோடு பண்ண டைம் கொடுத்தாங்க. அந்த டைம்லேயே நிறைய பேர் அப்லோடு பண்ணியிருப்பீங்க, அதனால ப்ராப்ளம் இல்லை. இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் ரெண்டு ரெண்டு காப்பியும் மூணு காப்பியும் எடுத்து வச்சுக்கோங்க, தப்பே இல்லை. ஓகேயா, ஒரு காப்பி தான் கொண்டு போகணுமா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கோங்க. அங்கே போய் நம்ம பதட்டத்தில் ரொம்ப சட்டி ஏதோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிரும். அதனால் எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் இன்டர்வியூவை பெஸ்ட்டாக பண்ணிடுவாங்க. நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. எந்த பதட்டம் இல்லாமல் நீட்டாக போய் பொறுமையாக அவங்க கேட்குற கொஸ்டின் நீட்டாக பொறுமையாக பதட்டம் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுங்க. இன்டர்வியூ ரொம்ப கஷ்டமெல்லாம் கேட்க மாட்டாங்க, யூபிஎஸ்சி அளவுக்கெல்லாம் இருக்காது, ஈஸியாக பேசிக்காக தான் இருக்குங்க. நல்லா பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு விஷஸ்ங்க. நம்ம சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் நல்லா இன்டர்வியூ பெஸ்ட்டாக பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. மறக்காமல் இன்டர்வியூ முடிச்சுட்டு எப்படி என்ன மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லாட்டி எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இன்டர்வியூ போகிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியாஸ் கிடைச்ச மாதிரி இருக்குமேங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.